பூஷன்ஜியை பார்த்தால் போதும், ஜாதகம் உங்கள் சாதகமாகும்.
ஓம் சிவ சிவ ஓம். இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகுதிசை நடப்பவர்கள், அப்புறம் நாலாம் தேதி பிறந்தவர்கள், பதிமூணாம் தேதி பிறந்தவர்கள், இருபத்தி ரெண்டாம் தேதி பிறந்தவர்கள், முப்பத்தி ஒன்றாம் தேதி பிறந்தவர்கள், இவங்க வந்து நீங்கள் வீட்டிலேருந்து கிளம்பும்போது உங்களையே நீங்கள் ஒரு முறை அப்பிரதட்சணமாக சுற்றிவிட்டு, ஒரு முறையோ இல்லை மூன்று முறையோ அப்பிரதட்சணமாக சுற்றிவிட்டு, ரொம்ப வேகமாக சுற்றாதீங்க, கொஞ்சம் வயதானவர்களுக்கு தலை சுற்றலாம். அப்பிரதட்சணம் தெரியும் உங்களுக்கு. பிரதட்சணம்னா இப்படி சுற்றுறது, கிளாக் வைஸ் டைரக்ஷன். அப்பிரதட்சணம்னா ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன். சுற்றிவிட்டு செல்லும் பொழுது செல்லும் பொழுதும் உங்களுக்கு பின்பக்க கதவு இருந்தால் அந்த பின்பக்க கதவு வழியாக போய் நீங்கள் வந்து நான் ஃப்ளாட்டில் போக முடியாது, பின்பக்க கதவு வழியாக போய் நீங்கள் வெளியில் போகிறதும் உங்களுக்கு போகிற காரியங்கள் ஜெயமாக அந்த நல்லது நடக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்கள் போகிற வழியை, நீங்கள் இப்போ வந்து கிழக்கு நோக்கி போகிறீங்க, இல்லை மேற்கு நோக்கி போகிறீங்க, இல்லை வெளியில் போய் தெருவில் இறங்கி நடக்கும்போதோ, இல்லை உங்கள் பைக் எடுத்து போகும்போதோ, இல்லை கார் எடுத்து போகும்போதோ, நீங்கள் நடந்து போகும்பொழுது எதிர்ப்பதமாக, இப்போ நீங்கள் மேற்கு நோக்கி போக வேண்டியவராக இருந்தால் கிழக்கு நோக்கி கொஞ்சம் தூரம் போயிட்டு ஒரு ஒரு டென் ஸ்டெப்ஸ் நடந்து போகிறவங்களா இருந்தால் பத்து இருபது அடி முப்பது அடி அப்படி நடந்து போயிட்டு திரும்ப யூட்டர்ன் அடித்து வந்து நீங்கள் காரில் ஏறியோ பைக்கில் ஏறியோ போகிறதோ, இல்லை பைக் எடுத்து கொஞ்சம் தூரம் அந்த பக்கமாக போய் அப்படி சுற்றிக்கிட்டு வர்றதோ, நிறைய பேருக்கு அந்த மாதிரி வழிகள் இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் சுற்றிக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த நிறைய காரிய ஜெயங்கள், நீங்கள் போகிற காரியங்கள் வந்து ஜெயமாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ராகு தசையில் இதை வந்து பண்ணுறது. அப்புறம் நாலாம் தேதி, பதிமூணாம் தேதி, இருபத்தி ரெண்டாம் தேதி, முப்பத்தொன்னாம் தேதி பிறந்தவர்கள் இந்த மாதிரி பண்ணுறது வந்து நல்ல ஒரு வெற்றிகரமான சூழ்நிலையை ஏற்படுத்தி தரும்.
ஜோதிடம் என்றால் பூஷன்ஜி, ஜோதிடம் தானே பூஷன்ஜி, ஜோதிட திலகம் பூஷன்ஜி.